ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராம சேவையில் அனுமனுக்கு நிகர் வேறு எவரும் இருக்க முடியாது. அப்படி சொன்னால் அது மிகையும் ஆகாது. அப்படிப்பட்ட அனுமனை பார்த்து ஸ்ரீராமர் சொல்கிறார், எனக்கு நீ செய்த உதவிகள் ஏராளம். அதற்கு எந்தவிதமான விலையும் தந்துவிட முடியாது. இருப்பினும் பதிலுக்கு நீ என்னிடமிருந்து ஒரு உதவியை எதிர்பார்க்காதே என்று. ஏன் அவர் அப்படி சொல்ல வேண்டும்? தனக்கு பிரியமான அனுமனை பார்த்து. அதை பற்றி இப்பதிவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. சீதாதேவியை ராவணன் அபகரித்து கொண்டு போனான். அந்த சமயத்தில் ஸ்ரீராமருக்கு உதவி செய்தவர்களில் முக்கியமானவர் அனுமன். சீதை எங்கு இருக்கிறார் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த ஸ்ரீராமருக்கு சீதையிடமிருந்து ஒரு அடையாளத்தை கொண்டு வந்து கொடுத்து கண்டேன் சீதையை என்று கூறி ஸ்ரீராமரின் மனதில் நம்பிக்கையை விதைத்தவர் அனுமன். அதற்கு அவர் பட்ட துயரங்கள், எதிர்கொண்ட சவால்கள் ஏராளம். யாராலும் கடக்க முடியாத கடலை கடந்து தன் வாளில் தீயை பற்ற வைத்த அசுரர் படைகளை சமாளித்து சீதையை கண்டுபிடித்து அவரிடம் உரையாடி ஸ்ரீராமரின் அடையாளத்தை அவரிடம் காட்டி அவருக்கு தெம்பூட்டும் வார்த்தைகளை கூறி இப்படி ஏராளம். அது மட்டுமா, இறுதிப் போரில் ஸ்ரீராமர் வெற்றி பெற்று சீதையை பெறுவதற்கு மிக முக்கிய பங்காற்றியவர் அனுமன். தன் உயிரை துச்சமென மதித்து ஸ்ரீராமரின் சேவை ஒன்றே என் வாழ்க்கை என்று வாழ்ந்த அனுமனை பார்த்து ஸ்ரீராமர் ஒரு வார்த்தை சொன்னார். நீ எனக்கு செய்த உதவியை மறந்துவிடு. அது மட்டுமல்ல அனுமன், நீ என்னிடமிருந்து பதிலுக்கு ஒரு உதவியை எதிர்பார்க்காதே. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனின் உதவி எப்போது தேவைப்படும்? நாம் ஏதாவது ஒரு துன்பத்தில் இருந்தால்தான் அடுத்தவரின் உதவி நமக்கு தேவைப்படும். துன்பத்தில் இல்லை என்றால் நமக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. நான் இன்று துன்பத்தில் இருக்கிறேன். எனக்கு நீ உதவி செய்தாய், சரியாகிவிட்டது. திரும்ப நாளை என்னிடமிருந்து ஒரு உதவியை எதிர்பார்க்கிறாய் என்றால் உனக்கும் ஒரு துன்பம் வந்தால்தானே நான் உனக்கு உதவி செய்ய முடியும். நான் உதவி செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தால் உனக்கு ஒரு துன்பம் வரட்டும் என்று நீயே எதிர்பார்க்கிறாய் என்று தானே அர்த்தம். இதை எதற்காக எதிர்பார்க்கிறாய்? நீ மகிழ்ச்சியோடு வாழ வேண்டியவன் அனுமான். ஆகவே இதுபோல் எதிர்பார்க்காதே என்று கூறிக்கொண்டே ஸ்ரீராமர் அனுமனை தன் மார்போடு அணைத்துக் கொள்கிறார்.